பலிபீடத்தை கட்டுகிறான். எதை காட்டுகிறது? அவன் போன இடத்துலெல்லாம் கர்த்தரை குறித்த அறிவை உண்டாக்குகிறான். அவன் தொழுது கொள்றான் ஆண்டவரை. பலிபீடம் எதுக்கு? ஊரார் தொழுதுகிறதுக்கு இல்லை, இவன் தொழுதுகிறதுக்கு கட்டுறான் பாருங்க. இவன் தொழுது கொள்ளும் போதே கூட இருக்கவங்களாம் தொழுது கொண்டிருப்பான். வீட்டில் முந்நூற்றி பதினெட்டு வேலைக்காரர்களை கொண்டு போய் ராஜாக்களை எதிர்த்து சண்டை போட்டான் இருக்குது. அதை வச்சு கால்குலேட் பண்ணி ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்க வீட்டில் வேலை செஞ்ச ஆட்கள், அதில் போருக்கு போகக்கூடிய ஆட்கள், அந்த மாதிரி பலசாலிகள் முந்நூற்றி பதினெட்டு பேரை தேர்ந்தெடுக்கிறான் அவன் அவன் வேலைக்காரர்லேருந்து. அப்போ எவ்வளோ பேர் இருந்தானுங்க கணக்கு போடுறாரு. எவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் இவனை சுற்றி இவனை டிபெண்ட் பண்ணி இருந்திருப்பாங்க வேலை ஆட்கள். சொல்கிறாரு ரெண்டாயிரம் பேர் இருந்திருப்பாங்கன்றாரு. ஆபிரகாம் பிச்சைக்காரன் இல்லைங்க, அவனை சுற்றி ரெண்டாயிரம் பேர் அவனுக்கு வேலை செய்கிறவங்கெல்லாம் கூட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ பேர், ஒரு சமுதாயமே அவனை சுற்றி இருக்குது. வேத வசனம் சொல்லுது இன்னொரு இடத்துல, வாசிக்க நேரம் இல்லை. கர்த்தர் ஆபிரகாம் எதுக்கு ஆசீர்வாதித்தாராம்? அவன் அவனுக்கும் அவன் அவன் குடும்பத்துக்கும் அவனுடைய வீட்டாருக்கும் கர்த்தருடைய வழிகளை போதிப்பான் என்கிறதுனால தான் கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாருன்னு. வீட்டாருன்னா யார் தெரியுமா? வெறும் வீட்டில் இருக்கத்தான் பிள்ளை, ஒரு பிள்ளைக்கு இல்லை, தான் மனைவி பிள்ளைகளுக்கு இல்லை, வீட்டாருக்குன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரம் பேருக்கும் கர்த்தரை பற்றி சொல்லுவான்னு சொல்லி தான் கர்த்தர் அவனை அப்படி ஆசீர்வதிச்சார். போகிற இடம்லாம் டென்ட்டு போடுறான், டென்ட்டு பக்கத்துலேயே பலிபீடம். இந்த டென்ட்டு ஒன்றை ரெப்ரசன்ட் பண்ணுது. என்ன? இந்த வாழ்க்கை நிரந்தரமானதல்ல. பலிபீடம் இன்னொன்று ரெப்ரசன்ட் பண்ணுது. அது என்ன? அது கல்லுல, அது அசைக்க முடியாத ஒன்று. கல்லுல கட்டுறான் பலிபீடத்தை. அது என்னத்தை காண்பிக்குது? கர்த்தரோடு இருக்கிற உறவு, எனக்கு இருக்கிற உறவு நித்தியமானது, அது தற்காலிகமானது இல்லை, அது அழிந்து போறதில்லை. இப்போ இந்த உலக காரியங்கள், உலகத்தில் இருக்கிற வாழ்க்கையெல்லாம் நிறைய அனித்தியமானது. இதை எதுக்கு இன்னைக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்திட்டு போயிட்டே இருக்க போறேன். அதான் டென்ட்டு போட்டேன், நாளைக்கு அவுத்துருவேன், அவுத்து எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல போடுவேன். பலிபீடம் கர்த்தருக்கு எனக்கு இருக்கிற நிரந்தரமான உறவை காட்டுகிறது. அவன் தொழுது கொள்றான். ரெண்டாயிரம் பேர் வேடிக்கை பார்த்துருப்பாங்கன்னு நினச்சிருக்கீங்களா? வேதம் சொல்லுது அவங்களுக்கெல்லாம் இவன் போதிச்சான்னு. ரெண்டாயிரம் பேரை வச்சு பிரமாதமான சர்ச் சர்வீஸ் நடத்திருப்பான்னு நினைக்கிறேன். இந்த அற்புதமான ஆண்டவரை பற்றி அவர்களுக்கு சொல்லி அவர்கள் அதில் நடத்தி அவர்களும் சேர்ந்து இந்த தெய்வத்தை ஆராதிக்க ஆரம்பித்திருப்பார்கள். அந்த ரெண்டாயிரம் பேருடைய சொந்தக்காரங்களுக்கு அதெல்லாம் போய் சேர்ந்தா எப்படி இருக்கும்? போன இடத்துலலாம் பலிபீடத்தை கட்டினானா, போன இடத்துலலாம் வேலைக்காரங்களை ஹையர் பண்ணியிருப்பான், போன இடத்துலலாம் வேலையில் அமர்த்தி அவர்களை வாழ வச்சிருப்பான், அவர்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்லியிருப்பான். அவரெல்லாம் சொந்தக்காரங்களுக்கு சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு சமுதாயத்தில் ஒரு இம்பேக்ட் அவன் உண்டு பண்ணியிருப்பான்றதை யோசித்து பாருங்க. இருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், இப்படிதான் நாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் இந்த உலகத்தில் எல்லாத்தையும், கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம்.